ஹாய், ஹலோ, வணக்கம். நான் உங்கள் ஷாலினி. யார் இந்த ஸ்ரீதிவ்யா? ஸ்ரீதிவ்யா தமிழ் மற்றும் தெலுங்கு திரைப்பட பிரபல நடிகை. இவர் சிறு வயதிலிருந்து சின்ன திரையில் நடிக்க தொடங்கி தற்போது பல படங்களில் நடித்து வெள்ளித்திரை ரசிகர்களை கவர்ந்து தமிழ் மற்றும் தெலுங்கு திரைத்துறையில் பிரபலமாகி இருக்கிறார். ஸ்ரீதிவ்யா தெலுங்கானா மாநிலத்தில் பிறந்தவர். இவர் பிரபல தெலுங்கு திரைப்பட நடிகையான ஸ்ரீ ரம்யா என்பவரின் சகோதரி ஆவார். அவர் தனது சிறுவயதிலிருந்து பல தொலைக்காட்சி தொடர்களில் நடித்து திரையில் பல அனுபவங்களை பெற்று பிரபலமானவர். அதன் பின்னர் வீட, ஜுவராஜு என ஒரு சில திரைப்படங்களில் தொடர்ந்து குழந்தை நட்சத்திர கதாபாத்திரத்தில் நடித்து தெலுங்கு திரைப்படங்களில் புகழ் பெற்றார். தனது மூன்று வயதில் ஒரு சிறிய கதாபாத்திரத்தில் நடித்து வெள்ளித்திரையில் அறிமுகமானவர் ஸ்ரீதிவ்யா. பின்னர் தொலைக்காட்சி தொடர்களிலும் நடித்து தெலுங்கு சினிமாவில் புகழ் பெற்றவர். ஸ்ரீதிவ்யா இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு மனசார என்ற காதல் திரைப்படத்தில் நடித்து தெலுங்கு திரையுலகில் நாயகியாக அறிமுகமானார். ஆனால் இப்படம் விமர்சனம் மற்றும் வசூல் ரீதியாக தோல்வி படமாக அமைந்தது. அதன் பின்னர் இரண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு பஸ் ஸ்டாப் என்ற படத்தில் நடித்தார். இப்படம் மிக பெரிய அளவில் வெற்றி பெற்றது. பின்னர் தெலுங்கு திரையில் ஒரு குறிப்பிடப்படும் இளம் நாயகியாக பிரபலமானார். இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு இயக்குனர் பொன்ராம் இயக்கத்தில் சிவகார்த்திகேயன் நடித்த நகைச்சுவை படமான வருத்தப்படாத வாலிபர் சங்கம் திரைப்படத்தில் கதாநாயகியாக நடித்து தமிழ் திரையுலகில் அறிமுகமானார். இப்படத்தின் வெற்றியின் காரணமாக இவர் பல தமிழ் படங்களில் நாயகியாக நடித்து புகழ் பெற்றார். தமிழ் திரைத்துறையில் இவர் வருத்தப்படாத வாலிபர் சங்கம் படத்தினை தொடர்ந்து இவர் நடித்த படங்கள் பெரிய அளவில் பேசப்பட்டது. தமிழில் காக்கி சட்டை, ஜீவா, vellakkara durai, ஈட்டி என பல வெற்றி படங்களில் நடித்து முன்னணி நடிகையாக புகழ் பெற்றார். அவர் இறுதியாக நடித்த வெளியான திரைப்படம் மெய்யழகன் இருபத்தி ஏழாம் தேதி செப்டம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெளியானது. இயக்குனர் பிரேம்குமார் இயக்கத்தில் கார்த்தி நாயகனாக நடித்த இந்த திரைப்படம். இப்படத்தினை நடிகர் சூர்யா தனது டூ டி என்டர்டைன்மெண்ட் நிறுவனத்தின் மூலம் தயாரிக்க இசையமைப்பாளர் கோவிந்த வசந்தா இசையமைத்திருந்தார். மெய்யழகன் திரைப்படத்தின் கதை என்ன? சொத்து பிரச்சனை காரணமாக பூர்வீக கிராமத்தை விட்டு சென்னைக்கு செல்லும் அருள்மொழி, அதாவது அரவிந்தசாமி, பல வருடங்கள் கழித்து தனது தங்கையின் திருமணத்துக்காக சொந்த ஊருக்கு செல்ல நேரிடுகிறது. தஞ்சாவூர் நீலமங்கலம் தான் இந்த படத்தின் கதைக்களம். தஞ்சாவூரையும் சென்னையையும் அவ்வளவு அழகாக கதையின் போக்கிலேயே எடுத்து காட்டியிருக்கும் விதம் அருமையாக இருந்தது. திருமணத்துக்கு வரும் அருள்மொழியை பார்த்த கணத்திலேயே அத்தான் என ஒட்டி கொண்டு பாசத்தை காட்ட ஆரம்பித்து விடுகிறார் கார்த்தி. ஆனால் அவர் யாரென்றே அடையாளம் தெரியாத அரவிந்தசாமி அவரது அன்பின் காரணமாக தெரிந்தவர் போலவே நடந்து கொள்கிறார். கடைசியில் கார்த்திக்கும் அவருக்கும் என்ன உறவு, கார்த்தியின் பேர் என்ன என்பதை அரவிந்த்சாமி தெரிந்து கொண்டாரா என்பதுதான் இந்த படத்தின் கதை. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு நவம்பர் பத்தாம் தேதி வெளியான திரைப்படம் தான் ரைடு.
அறிமுக இயக்குனர் கார்த்திக் இயக்கத்தில் விக்ரம் பிரபு, ஸ்ரீதிவ்யா, ரிஷி ரித்விக் என பலர் நடித்திருக்கும் அதிரடி திரைப்படம் தான் இந்த திரைப்படம். இத்திரைப்படத்துக்கு இசையமைப்பாளர் சாம் சி எஸ் இசையமைத்திருக்கிறார். இப்படம் கன்னட சினிமாவில் சிவ் ராஜ்குமார் நடிப்பில் வெளியான தகரு படத்தின் தமிழ் ரீமேக் படமாகும். இப்படத்திற்கு ஒளிப்பதிவாளர் கதிரவன் ஒளிப்பதிவு செய்ய படத்தொகுப்பாளர் மணிமாறன் எடிட்டிங் செய்திருக்கிறார். ரெய்டு திரைப்படம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு திரையுலகிற்கு வெளியானது. இப்படத்திற்கு தமிழக திரைப்பட தணிக்கை குழு யுஏ சான்றிதழ் அளித்திருக்கிறது. ரெய்டு படத்தின் கதை என்ன? நேர்மையான போலீஸ் அதிகாரியாக இருக்கும் விக்ரம் பிரபு சில ரவுடிகளால் தனது மனைவி ஸ்ரீதிவ்யாவை இழக்கிறார். மீண்டும் ஸ்ரீதிவ்யாவின் தங்கையை ரவுடிகள் குறிவைத்திருக்கிறார்கள் என அறியும் விக்ரம் பிரபு தனது குடும்பத்தை எப்படி காப்பாற்றுகிறார் என்பதே படத்தின் கதை. இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு மே பத்தொன்பதாம் தேதி வெளியான திரைப்படம் தான் சங்கிலி பொங்குலி கதவத்தொரை. அறிமுக இயக்குனர் ஐ கே ராதா இயக்கத்தில் ஜீவா, ஸ்ரீதிவ்யா, சூரி மற்றும் இளவரசு ஆகியோர் நடித்த நகைச்சுவை காதல் திரைப்படம் தான் இந்த திரைப்படம். இந்த திரைப்படத்தினை அட்லியின் ஏ போர் ஆப்பிள் நிறுவனம் தயாரித்தது. இரண்டாயிரத்தி பதினாறு பிப்ரவரி ஐந்தாம் தேதி வெளியான திரைப்படம் தான் பெங்களூரு டேஸ். தமிழில் மீளுருவாக்கம் செய்யப்பட்டு தமிழ் திரைப்படம். இத்திரைப்படத்தை பாஸ்கரன் இயக்கியுள்ளார். இத்திரைப்படம் மலையாளத்தில் பெங்களூர் டேஸ் என்ற தலைப்பில் வெளியானது. இத்திரைப்படத்தில் துல்கர் சல்மான், நித்யா மேனன், பகத் பசில் மற்றும் நஸ்ரியா ஆகியோர் நடித்திருந்தனர். தமிழில் ஆர்யா, ராணா டகுபதி, ஸ்ரீதிவ்யா, பார்வதி நாயர், சிம் பாபி சிம்ஹா, ராய்லட்சுமி, சமந்தா ஆகியோர் நடித்திருந்தார்கள். இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு அக்டோபர் இருபத்தி எட்டாம் தேதி வெளியான திரைப்படம் தான் ஹாஸ்மோரோ. இயக்குனர் கோகுல் இயக்கத்தில் கார்த்தி, நயன்தாரா, ஸ்ரீதிவ்யா மற்றும் விவேக் ஆகியோர் முக்கிய கதாபாத்திரங்களில் நடித்திருந்தார்கள். இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு டிசம்பர் இரண்டாம் தேதி வெளியான திரைப்படம் தான் மாவீரன் கட்டு. இயக்குனர் சுசீந்திரன் இயக்கத்தில் விஷ்ணு விஷால் மற்றும் ஸ்ரீதிவ்யா நடித்த இந்த அதிரடி திரைப்படம். இத்திரைப்படத்திற்கு டி இமான் இசையமைத்திருக்கிறார். இந்த திரைப்படத்தின் கதை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தாம் ஆண்டு தமிழ்நாட்டு மக்களுக்காக போராடிய ஒரு வீரனின் கதையாக உருவாகி இருக்கிறது. இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு மே பதிமூன்றாம் தேதி வெளியான திரைப்படம் தான் பென்சில். இது ஒரு காதல் திரைப்படம். இப்படத்தினை மணி நாகராஜ் இயக்க ஜி வி பிரகாஷ் மற்றும் ஸ்ரீதிவ்யா நடித்திருந்தனர். இப்படத்திற்கு ஜி வி பிரகாஷ் இசையமைத்திருக்கிறார். பென்சில் திரைப்படம் த்ரில்லிங்கான மூவியாக கூட அமைந்திருந்தது. இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு வெளியான திரைப்படம் தான் காக்கி சட்டை. இத்திரைப்படத்தை ஆர் எஸ் துரை இயக்க, தனுஷ் தயாரிக்க சிவகார்த்திகேயன் மற்றும் ஸ்ரீதிவ்யா நடித்திருந்தார்கள். இப்படத்திற்கு அனிருத் ரவிச்சந்திரன் இசையமைத்திருந்தார். இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு டிசம்பர் பதினோராம் தேதி வெளியான திரைப்படம் தான் ஈட்டி. இது தமிழ் அதிரடி திரைப்படமாக அமைந்தது. இத்திரைப்படத்தை ரவி அரசு இயக்க வெற்றிமாறன் மற்றும் மைக்கேல் ராயப்பன் தயாரித்துள்ள இத்திரைப்படத்தில் அதர்வா மற்றும் ஸ்ரீதிவ்யா நடித்திருந்தார்கள். இப்படத்திற்கு இசையமைத்திருந்தார் ஜி வி பிரகாஷ். இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு டிசம்பர் இருபத்தைந்தாம் தேதி வெளியான திரைப்படம் தான் vellakkara durai. இது ஒரு காதல் கலந்த நகைச்சுவை திரைப்படமாக அமைந்தது.
இப்படத்தில் விக்ரம் பிரபு மற்றும் ஸ்ரீதிவ்யா முக்கிய கதாபாத்திரத்தில் நடிக்க இப்படத்தை இயக்கியிருக்கிறார் எழில். இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு வெளியான திரைப்படம் தான் ஜீவா. இது காதல் கலந்த ஒரு விளையாட்டு திரைப்படம். இப்படத்தை சுசீந்திரன் இயக்கியிருக்கிறார். இப்படத்தின் கதாநாயகனாக நடிகர் விஷ்ணு மற்றும் கதாநாயகியாக ஸ்ரீதிவ்யாவும் நடித்திருந்தார்கள். இவர் இவ்வாறான திரைப்படங்களில் நடித்திருந்தாலும் தற்பொழுது வரும் திரைப்படங்களில் நடிப்பதில்லை என்பது ரசிகர்களுக்கு ஒரு கவலை அளிக்கும் விடயமாக காணப்படுகிறது. இது போன்ற இன்னும் ஒரு தகவலுடன் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் விஜய் ஷாலினி.